வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் சரசாலை தெற்கு என்ற இடத்தை நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அக்கா வந்து சவர்க்கார உற்பத்தியை வந்து மேற்கொள்கிறா. சவர்க்கார உற்பத்தி வந்து யாழ்ப்பாணத்தில் ஆரம்ப காலங்கள்லேயும் வந்து இருந்திருக்கு. இந்த சவர்க்காரத்தை வந்து எப்படி செய்கிறான்னு சொல்லி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். உங்களோட பேர் என்னக்கா?
வினோதாஸ் கோமினி.
இந்த சவர்க்கார உற்பத்தியை வந்து நீங்கள் எப்படி கற்றுக்கொண்ட நீங்கள்?
நான் யூடியூப் மூலம் கற்றுக்கொண்டேன். நான் மற்றது தம்பின்னு ஒரு புக் இருந்தது, சயின்ஸ் புக்கில் அதுலேயும் இருந்தது, படித்தேன். நான் இந்த மூலப்பொருள் வாங்குறது எங்கேட்டு தெரியாத பிரச்சனையில செய்யாம விட்டேன் நான் இப்போ 4 வருஷமா.
ஆ ஆ ஆ ஆ
இப்போதான் இங்கே வேண்டுறேன்னு தெரிஞ்சது. அப்போ வேண்டி செய்து கொண்டு இருக்கிறேன். இப்போ நான் இது ஆரம்பத்தில் எனக்கு இந்த வீட்டு தேவைக்காகத்தான் செய்து கொண்டிருந்தேன். நான் டிஎஸ் ஆஃபீஸில் வேலை செய்கிற சுழல் முயற்சி அவையில இந்த மஞ்சுளாண்ட அந்த மிஸ் என்னோட கதைக்கிறவா, வேறு ப்ரோக்ராம் எதாவது இருந்தால் எனக்கு கால் பண்ணி கதைக்கிறவா.
கொஞ்சம் இங்கே இருக்கும், இங்கே சார். ம் ம்
அப்போ நான் சொன்னேன், நான் மிஸ் சோப் செய்து எங்களோட வீட்டு தேவைக்கு எடுக்கிறேன்.
ம்
டேப்பு சரி நீங்கள் செய்யுங்க, நான் டிஎஸ் ஆஃபீஸில் கதைச்சிட்டு சொல்கிறேன். அவ கதைச்சிட்டு பேருந்தங்களை சந்தை அந்த பொருள் செய்தால் விற்பனைக்கு சந்தை வேப்பெல்லாம் தந்து டிஎஸ் ஆஃபீஸிலேயே எங்களோட ஏடிபி சார் வேர்டு சோப் முதல்ல பண்ணி திருப்ப வாங்கினேன்.
ம் ம்
பேருந்து அதில் மஞ்சுளாவோட சஞ்சு துஷ்யந்தன் அண்ணா 3 பேரும் தான் எங்களுக்கு வழிகாட்டியா இருந்து அந்த சந்தைப்படுத்தல் எல்லாம் நல்லா செய்து கொண்டு போனேன்.
ம் ம் ம்
அவை இல்லாட்டி நான் இதை செய்ய மாட்டேன். ஏன்னா தெரியாது, இப்படி செய்து விற்கணும் பண்ணதெல்லாம் தெரியாது.
ம் ம். இல்லாட்டி வீட்டு தேவைக்காக தான்.
வீட்டு தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்தி இருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ
வீட்டு தேவையும் சொந்தத்துக்கும் கொடுத்து கொண்டு இருந்தேன். அவையால தான் இப்போ நான் வெளியில எல்லாம் கொண்டு போய் கொடுக்குறேன்.
ஆ விற்கிறாங்க.
இப்போ எம்ஓ சர்வீஸ், சார்ஜர், டிஎஸ் சர்வீஸ் இதெல்லாமே நான் முதல் தெரியாது. வேறு இடங்கள்ல இருந்தும் வேண்டி நம்
ஆ ஆ ஆ ஆ
கைதடி பிள்ளைகள் வாங்கினது, அப்படி வேறு இடங்கள்ல இருந்தும் வாங்கினேன்.
ஆ ஆ ஆ ஆ என்னமோ அந்த இதுகளுக்கு நீங்கள் அந்த லேபிள்கள் அதில் போட்டு செய்.
அது ஒன்றும் எங்களுக்கு இன்னும் தெரியல.
ஆ
இது டெஸ்டிங் போய் வந்தா அப்புறம் தெல்லாமன்னு சொன்னேன், செய்து அது செய்தெல்லாம்னு சொன்னேன்.
ஆ டெஸ்டிங் போய் வந்தால் பிறகு செய்திடலாம்னு சொல்லியிருக்கிறேன். ஆ ஆ ஆ அக்கா இந்த மகள் தான் இவ. தங்கச்சிக்கு என்ன பேர்?
ஜெயசாலினி.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
சார்ஜரி ladies college.
Chavakachcheri ladies college. பாட்டு பாடுவீங்களே? ஒரு பாட்டு பாடுங்க.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதங்கே மனம் தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு அன்பு பொங்கவோ. குயிலே போ போ இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம். அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பே இனி நெஞ்சில் சுமப்பே. ஓ
நன்றி, நல்லா பாடி இருக்கிறீங்கள், வாழ்த்துக்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அக்கா சவர்க்காரத்தை வந்து இப்போ செய்து காட்ட போகிறா. அதுக்குரிய மூலப்பொருட்களை தான் இதை வந்து வச்சிருக்கிறா. என்னென்னு சொல்லி இப்போ நாங்கள் வந்து பார்ப்போம். சொல்லுவீங்களா இதில் இருக்கிறதுகள் என்னென்னு?
ஓ, இது ஹொஸ்டிக் சோடா, அடிச்சு ஆற சோடா.
கொஸ்டிக்ஸ். இது என்ன சூடாக்க வேணுமா இல்லாட்டி
இல்லை இல்லை, இது அடிச்சாலே சூடு வரும், சூடு வரும்.
அடித்தாலே சூடு வேறு?
அது கொஞ்சம் கேரத்தன்மை, அப்போ ஆற விடுறது.
ஆ ஆ ஆ ஆ வேறு?
இது பப்பாசி பழம், இது முந்தானி மட்டி, ஆமணக்கெண்ணெய், ஒலிவ் ஆயில், கிளிசரின், விட்டமின் இ, மற்ற தேங்காய் கலர்.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ தேங்காய் எண்ணெய் இவ்வளோ, தேங்காய் எண்ணெய் கலர் இவ்வளோ வந்து ஒரு சவர்க்காரம் உற்பத்தி செய்கிறதுக்கு வந்து தேவை என்ன?
தேவையோ.
ஆ ஆ இப்போ வந்து உற்பத்தி செய்ய போகிறது நீங்கள் என்ன savarkaram?
நான் இப்போ பப்பாளி சோப்.
பப்பாளி சோப்பு தான் உற்பத்தி செய்ய போகிறீங்க.
கொஸ்டிக் சோடாவை அடித்து ஆற விட்டாச்சு.
ஆ ஆ
பப்பாசி பழத்துக்கு இப்போ நான் தேங்காய் எண்ணெயை விட்டு அடிக்க போகிறேன்.
தேங்காய் எண்ணெய் விட போகிறீங்க. ஆ ஆ ஆ
தேங்காய் எண்ணெயை விட்டு இதை நல்லா அடிக்கணும்.
தேங்காய் எண்ணெய் அடிக்கணும்.
தேங்காய் எண்ணெயும் பப்பாசி பழத்தையும் அடிக்கணும் நல்லா.
ஆ சரி. எவ்வளோ நேரம் அடிக்கணும்? அப்படி
இது ஒரு 5 நிமிஷம் அடித்தா காணும்.
5 நிமிஷம் வந்து வச்சு அடிக்கணும். ம்.
இது முந்தானி மட்டி கொஞ்சமாக போட்டு அடிக்கணும்.
ஆ அது என்ன முந்தானி மட்டி என்று சொன்னால் என்னது?
அந்த முகத்துக்கு பொலிசிங்க அந்த பூசுறது.
ஆ சரி சரி, அது ஒரு சேர்ப்போம்.
அது இப்போ சோப்புக்கு போட்டால் முகம் கொஞ்சம் பொலிசிங்காக இருக்கும், அந்த அடையாளங்கள் எல்லாம் விடுபடும்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
இது ஆமணக்கெண்ணெய். ஆமணக்கெண்ணெய் 2 துளி இல்லைன்னா 3 துளி விட்டால் காணும்.
ஆ ஆ
இது விட்டமின் இ குளுசை. இதில் 4 குளுசை போடுவேன்.
விட்டமின் ஏ அதில் 4 குளுசா போடணும். ஆ ஆ
இது சின்ன குளுசை இருந்தபடியா 4, பெருசுண்ட 2 போடும்.
பெருசண்டை 2. ம். இந்த பப்பாசி சோப்பில் என்ன நன்மைகள் வந்திருக்கு?
பப்பாசி சோப் போட்டது அந்த சோப் கருப்படையாளம் இருந்து ஈடுபட்டு இருக்குது.
ஆ ஆ
மற்ற முகம் சில பேருக்கு வெள்ளையா வந்திருக்கு, சைனிங்கா இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க.
இது கலரிங்.
ம் ம்.
நாங்கள் தேவையான விடலாம், தேவையில்லையாட்டி இது பாவிக்க தேவையில்லை. கலர் விட்டால் அந்த பப்பாசி பழத்தின கலருக்கு கொஞ்சம் இதாக வரும்.
ஆ ஆ ஆ.
ஆக அப்படி வராது, நார்மலாக வரும்.
ஆ சரி சரி.
இது ரோஸ் பவுடர்.
ஆ ஆ ஆ.
இது மாதிரி கொஞ்சம் விட்டால் முகத்துக்கு நல்ல.
ஆ சரி சரி.
விலை கூடினது தான் இருக்குது நல்ல. விலை கூடினது விட்டால் தான் நல்லா இருக்கும். சோப்பு அந்த முகங்கள் கருப்படையாளம் அதுல எல்லாம் பினிஷிங்காக இருக்கும்.
ஆ ஆ ஆ. விலையும் கொஞ்சம் சரி அதிகமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த சோப்பின்
முகத்தின் அழகு நல்லா காட்டும்.
முகத்தின் அழகு வந்து நல்லா இருக்கு.
அழகு நல்லா காட்டும்.
ஆ ஆ ஆ.
இது ஒலிவ் ஆயில்.
ஆ 3 துளி விடணும்.
ஒலிவ் ஆயில் ஒரு 3 துளி விடுறது. இனி இவ்வளோ சேர்த்து கொஸ்டிக்கோட போட்டு கலக்க போகிறோம் திருப்ப.
ஆ இதுக்காக போட்டு கலக்க போறீங்க.
ஓ
ம்.
அடித்து தோசைமா அந்த ஊற்றுற பருவத்துக்கு வரும் மட்டும் அடிச்சுட்டு அச்சில் ஊற்ற சோப்பாக வரும்.
ஆ ஆ. ஆ ஆ ஆ. இதோட சரியல்ல.
ஓ இதோட சரி.
இது என்ன, இது ஹெட்கண்ணு மாதிரி இருக்கு.
இதுதான் கொஸ்டிக் சோடா.
இது ஒரு ஸ்டிக் தான். ஆ இதுக்கு தண்ணியை விட.
தண்ணியை விட்டுட்டு கொஸ்டிக் சோடா போட்டு அடிக்கும்.
ஆ சரி சரி சரி.
அடித்து ஆற வைக்கணும் வேற மட்டியால்.
ஆ ஆ ஆ.
இது கிளிசரின்.
ஆ ஆ.
இதுலேயே ஒரு 2 சொட்டு விட்டா காணும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா வந்து சாதாரணமாக கைகளை பயன்படுத்தி தான் இதை செய்கிறேன். இதுக்கு வந்து மிஷினரியெல்லாம் வந்து இருக்குமென்னு நினைக்கிறேன். இருக்குதானே?
ஓ இருக்குது.
என்ன தொடர்ச்சி அடிக்க வந்து கை உழையும் என்ன?
கையுளையும்
இப்போ என்ன இது வந்து முடிஞ்சது.
அச்சில் ஊற்ற போகிறேன்.
இப்போ கடைசி செயல்முறை வந்து இது இந்த அச்சில் வந்து ஊற்றணும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து அச்சு எல்லாம் இருக்குது, ஒவ்வொரு வடிவத்தில் இருக்குது. இந்த என்ன வடிவத்தில் இருக்கோ அந்த வடிவத்தில் ஊற்றிக்க வந்து அதை மாதிரியே வந்து வரும். மாற்றி இதுகளுக்கு இதை மாதிரியே ஊற்ற போகிறீங்க. சரி, ஒன்று கவுத்து நானும் வருவார். இதுதான் வந்து சதுரமாக இருக்குது. அங்கால வித்தியாசமான ஒரு வடிவம்.
பூ வடிவம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊற்றினா இதுக்கு வந்து பூ மாதிரியே சோப் வந்து வரும்.
இது ஒரு வட்ட வடிவம்.
வட்ட வடிவம்.
இது முழுக்க முழுக்க இயற்கை தான்.
ஆமாம் ஆமாம்.
முகத்துக்கு
பாதிப்பு இல்லை இதை போடுறதால.
இல்லை.
இது வந்து எவ்வளவு நேரம் இப்படி இருக்க வேணும்?
இது இப்படி 24 மணி நேரம் அப்படி இருந்திருந்தா அப்படி எடுக்கலாம்.
24 மணி நேரம் இருந்தால் எடுக்கலாம்.
ஓ
ஆ ஆ
இப்போ சந்தனம்னு சொன்னால் சந்தனம் டப்புன்னு இருக்கிடும். அது ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே எடுக்கலாம்.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ
இது பப்பாளி தானே, கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆ
எடுத்து பிறகு நாங்கள் வெளியில் எடுத்து வீட்டுக்குள்ளே எண்ணெய் காற்றோட்டம் உள்ள இடத்துல 45 நாளைக்கு வைக்கணும்.
எடுத்தா அப்புறம்.
ஓ எடுத்தா பிறகு 45 நாள் வச்ச பிறகு தான் நாங்கள் வந்து பேக் பண்ணுவோம்.
ஆ சரி சரி.
பேக் பண்ணி அது பிறகு தான் யூஸ் பண்ணலாம் முகத்துக்கு.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ இது வந்து என்ன வெயிலுக்கு வைக்க வேணுமா இல்லை வீட்டுக்குள்ளே தான் வைக்க வேணும்?
இல்லை இல்லை, வீட்டுக்குள்ளே என்ன வீட்டுக்குள்ளே தான் வைக்கணும்.
வீட்டுக்குள்ளே 45 நாளைக்கு வந்து.
45 நாளைக்கு இருக்கும். அப்படியே மேசையிலேயே இருக்கும் 45 நாளைக்கு.
ஆ சரி.
காற்றோட்டமான இடத்துல இருக்கும்.
ஆ ஆ ஆ
45 நாளைக்கு பிறகு தான் பேக் பண்ணுவோம்.
ஆ சரி சரி. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அக்கா இப்போ வந்து இதை ஊற்றி வச்சிருக்கிற இது வந்து திருப்பி நாளைக்கு எடுக்கலாம். இது இப்போ பின்னேரம் எடுத்த அப்புறம் திருப்ப 45 நாள் வைக்கணும்.
இப்போ பின்னேரம் எடுக்க இரவுக்கு எடுக்க 45 நாள் வைக்கும்.
எடுத்த அப்புறம் வைக்கணும். இப்போ வந்து ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட செய்த ஏதாவது சோப்புகள் இருந்தாலும் காட்டினீங்கன்னு சொன்னால் பார்க்கலாம்.
இது கற்றாழை சோப்பு.
இது கத்தாழையில் செய்கிறது.
கற்றாழையும் அத்தி வேரும் வெந்தயமும் போட்டு செய்கிற சோப்பு கூல் சோப்புன்னு சொல்லி முகத்துக்கு இந்த மேலுக்கு கொஞ்சம் கூலாக இருக்கும்.
ஆ ஆ
சின்ன பிள்ளைகள் பாவிக்கலாம்.
ஆ இதில் பெருமதி எவ்வளோ முடியுது?
இல்லை
இது அடிச்சிருக்கு என்ன? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பெருமதி வந்து 250 ரூபா வந்து அடிச்சிருக்கு.
இது தக்காளி சோப்பு.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தக்காளி சோப்.
220 ரூபா என்ன?
ம்.
220 ரூபா.
இது சந்தன சோப்.
இது சந்தன சோப். இதுன்ற விலை 220.
உளுந்து உருளைக்கிழங்கு எல்லாம் அடிக்கிறோம், அதெல்லாம் முடிஞ்சுது.
அதுலேயே மடிக்கிறேன் நீங்கள்?
ஓ, மற்ற ஆவர சம்பு அதுலேயே அடிச்சு உளுந்து உருளைக்கிழங்கு எல்லாம் அந்த இல்லை கருப்படையாளம் அந்த முகத்துல பிம்பிள்ஸ் அதெல்லாம் இல்லாம போகும்.
ஆ ஆ ஓ ஆ சரி சரி.
அதுதான் கூடுதலா வித்தது எனக்கு.
ஆ ஆ
இப்போ கஸ்டமர் என்னத்துல கேட்கணுமோ அதில் செய்து கொடுப்போம் நான்.
என்னதில் கேட்டாலும் அதுலேயே நீங்கள் செய்யலாம்.
ஓ, ஆட்டுப்பாலில் கேட்டால் அப்படி பசுப்பால் என்னத்துல கேட்டாலும் செய்து கொடுப்போம்.
ஆ
உளுந்து உருளைக்கிழங்கு ஆவரசம்பு எல்லாத்துலேயும் செய்கிறோம்.
ஆ ஆ ஆ ம் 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 ம்.
சந்தனம் என்னத்துல தேவையானு கேட்கணுமோ அதில் செய்து கொடுப்போம்.
உங்களுக்கு வந்து யாராவது கேட்டால் சோப்பு எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் செய்து போட்டு அதுக்கு அனுப்பலாம்.
ஓ, அனுப்புவோம். ஓ,
ஆ அப்படி அனுப்பணும்னு சொன்னால் உங்களை எப்படி தொடர்பு கொள்ளலாம்? உங்களோட தொலைபேசி இலக்கத்தை இருக்கா சொல்லிங்கன்னு சொன்னால் பார்க்குறாங்களா யாராவது உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் அந்த எப்படியான சோப்பு வேணும்னு சொன்னால் அக்கா தொடர்பு கொள்ளலாம்.
என் ஃபோன் நம்பருக்கு
ஆ சொல்.
077 57 80 465.
ஓ ம் ம். இந்த தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சோப் தேவைன்னு சொன்னால் உடனே கொடுத்தீங்கன்னு சொன்னால் அக்கா வந்து உங்களுக்கு செய்து வந்து தருவா. பாவிச்சாக்கள் என்ன சொல்லியிருக்கிறேன்?
பாவிச்சாக்கள் நல்லா இருக்கு, முகம் பொலிசிங்கா இருக்காம், மற்ற அந்த கருப்படியாளம் எல்லாம் இல்லாம போகணும்னு சொல்லி வேண்டி பாவிக்கணும்.
ஆ என்று சொல்லி.
ம்.
ம். இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.